திருமாவளவன் ஒரு கட்சியினுடைய தலைவர். தமிழகத்திலே ஒரு மத கலவரத்தை உண்டு பண்ணக்கூடிய வகையிலே மதுரை மீனாட்சி அம்மையும் விசாலாட்சி கோவிலையும் ஸ்ரீரங்கநாதரையும் இடித்துவிட்டு புத்தர் சிலை வைப்பேன் என்று சொல்வதற்கு இவருக்கு யார் அதிகாரம் கொடுத்தார்? இதை பேசுவதற்கு திருமாவளவன் யார்? இந்துக்கள் கோழைகளா? மீனாட்சி அம்மனையும் விசாலாட்சியையும் அவர் பேசுவாரு, நாங்கெல்லாம் பார்த்துட்டு உட்கார்ந்துருப்போமா? காமாட்சி எல்லாம் பேசுவாரு, பார்த்துட்டு உட்கார்ந்துருப்போமா? இந்துக்கள் இதற்கு சரியான பதிலடி கொடுக்க வேண்டும். தமிழன் தமிழனுடைய கலாச்சாரத்தை வேற இருக்கக்கூடிய வகையிலே செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய திருமாவளவனை அடித்து தெருவெங்கும் அடித்து இழுக்க வேண்டும். நாயை விட கேவலமாக விரட்ட வேண்டும். இவன் மனிதனே அல்ல. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை செய்ய வேண்டும் என்று அகில பாரத இந்து மகாசபா விரும்புகிறது. இந்துக்களை சீண்டி பார்க்கக்கூடிய செயலை திருமாவளவன் போன்றவர்கள் செய்தால் எங்களுடைய தொண்டர்கள் அவருக்கு கொடும்பாவி எரித்தார்களாம். கொடும்பாவி என்ன, அவரே எரிக்க வேண்டும் என்று இந்து மகாசபா சொல்கிறது. இப்படிப்பட்ட செயலை ஏற்றுக்கொள்ள முடியாது. சங்கம் வளர்த்த தமிழன், மீனாட்சி அம்மையை தெய்வமாக வழிபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய தமிழன் இதை பொறுத்து கொண்டிருக்க முடியாது. தமிழகத்திலே திருமாவளவன் எந்த தெருவிலும் வரக்கூடாது, வரவிடக்கூடாது என்று அகில பாரத இந்து மகாசபா தமிழர்களுக்கு எச்சரிக்கை சொல்கிறது. தமிழர்களே, மானம் காப்போம், தன்மானம் காப்போம், உணர்வுகளை காப்போம். மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு எதிராக செயல்படும் நாச சதிகார கும்பலுடைய தலைவன் திருமாவளவனை துரத்தி அடிப்போம்.